எல்லா புகழும் இறைவனுக்கு. விகர்ணன் அசோக் இவருடைய ஸ்கிரிப்ட் அண்ட் டைரக்டில் வெளியே வந்திருக்கிற படம் மாஸ்க். கவின், ஆண்ட்ரியா, கல்லூரி வினோத், சார்லி இவங்க எல்லாரும் நடிச்சிருக்கிறாங்க இந்த படத்தில். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியல்வாதி, அவர் வந்துட்டு ஆடுகளம்ல கூட வில்லனாக வருவார். அவர் பேர் எனக்கு சடனாக ஞாபகத்தில் வரல. அவருக்கும் நம்ம ஆண்ட்ரியாவுக்கும் கவின்கும் இவங்க ரெண்டு பேர் மூணு பேருக்குள்ள ஒரு ட்ரையாங்கிள் ஸ்டோரி தான். பட் பார்த்து பார்த்து பழைய கதை தான். ஒரு ஒரு ரொம்ப வெயிட்டான ஒரு ஃப்ளாஷ்பேக்கை வச்சுக்கிட்டு படத்தை பண்ணியிருக்கிறாங்க. படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூற்றி ஐம்பது கிட்ட நானூற்றி ஐம்பது கோடி கிட்ட அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹேஸ்ட் கும்பல், ஒரு கொள்ளை கும்பல் வந்து கொள்ளடிக்கிறாங்க அந்த பணத்தை ஆண்ட்ரியா கிட்ட இருந்து. இந்த பணத்தை கண்டுபிடிச்சி கொடுக்க சொல்லி இந்த ஹேக்கரை, இந்த க கடத்தல், இந்த மாதிரி விஷயங்களில் ரொம்பவே ஸ்மார்ட்டாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற வேலு அப்படிங்கிற கவினுடைய ஹெல்ப்பை நாடுறாங்க ஆண்ட்ரியா. அந்த படம் வந்து அந்த பணம் எல்லாம் எங்கே போச்சு, யார் கொள்ளை அடித்தாங்க, ஏன் கொள்ளை அடித்தாங்க, அவங்கக்கிட்டேருந்து கொள்ளை அடித்தது யார் அப்படிங்கிற மாதிரியான திரைக்கதையில் சூப்பராக படம் பண்ணியிருக்கிறாங்க. கவினை பொறுத்த வரைக்கும் ஒரு சில படங்கள் ஏற்கனவே போகலை அவருக்கு. பட் இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஷட்டிலாக செம்மையாக பண்ணியிருக்கிறாரு. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு பெரிய அடுத்தடுத்த வாய்ப்புகள் நிறையா கொடுக்கும். அவருடைய ஷட்டிலான நடிப்பு வந்து பார்த்திங்கன்னா எல்லா படத்துலையுமே அதே மாதிரி இந்த படத்துலையுமே நடிச்சிருக்கிறாரு. ஆக்டிங்கை பொறுத்த வரைக்கும் வேறு லெவல். அது அவருடைய இயல்பு, அது ஆக்டிங்லாம் சொல்ல முடியாது. அவருடைய இயல்பாக ஒரு கவின் வந்துட்டு இந்த படத்துலையும் வந்துட்டு போயிருக்கிறாரு. அவருடைய டாடா படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த படத்துக்கு பிறகு இந்த படத்தை ரொம்ப ரசித்து நான் பார்த்தேன். அவருடைய நடிப்பு அந்த அளவுக்கு, நடிப்பு நடிப்புன்னு திரும்ப திரும்ப சொல்கிறத விட அவரோட அந்த இயல்பு அப்படின்னே சொல்லலாம். ஸோ வருங்காலத்தில் சூப்பர் ஸ்டார் சர்ச்சையில் இவரும் சிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ தான் எவன் எவனா நான் தான் சூப்பர் ஸ்டார், நான் தான் சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு இருக்கிறான். நேற்று வந்த பிரதீப் ரங்கநாத் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஒரு பக்கம் நான் சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு இருக்கிறான். ஸோ அந்த மாதிரி அந்த வரிசைகளில் விக்ரம் சீக்கிரம் இவர் நம்ம கவின் சீக்கிரமே வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஆண்ட்ரியாவை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு நம்ம அரண்மனை அஞ்சாவது பாகத்தில் வந்து உட்காந்துட்டோமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தான் வருது. ஏன்னா அந்த படத்தில் அவங்களுக்கு கண்ணு எப்படிலாம் காமிச்சாங்களோ அதே மாதிரி அந்த பிள்ளையோட கண்ணு இந்த படத்துலையும் அப்படி தான் காமிக்கிறாங்க. பேய் வந்து நிற்கிற மாதிரியே இருக்குது. அந்த அரண்மனையில் அவங்க வருவாங்க, கண்ணெல்லாம் வந்து சிஜி பண்ணியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி இதில் பல காட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எனக்கு தோணுதா இல்லை படம் பார்க்குற எல்லாருக்கும் தோணுதான்னு தெரிய வரல. சார்லிக்கு ஒரு ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு அல்டிமேட்டான ஸ்டோரி. எனக்கு சார்லியோட பழைய படங்கள், அது வருஷம் பதினாறு, கோபுர வாசலில், இந்த மாதிரி படம்லாம் எனக்கு சார்லியோட படம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதுக்கு பிறகு ஒரு சில படங்கள் பேர் சொன்னாலுமே இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு பிறகு சார்லிக்கு ஒரு கிடச்சிருக்கிற ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அப்படின்னே சொல்லுவோம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி சின்னி ஜெயந்த் அந்த பழைய நடிகர்கள்லாம் கொஞ்சம் திருப்பியும் கொண்டுகிட்டு வாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்து இந்த மாதிரி சின்ன படம் பார்க்கும்போது ரொம்ப திருப்தியாக இருக்குது, ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா, சமீபத்தில் வெளியே வந்த மிடில் கிளாஸ் முனிஷ்காந்த் விஜயலட்சுமி நடித்து வெளியே வந்த படம், அதுவும் கூட வந்து பார்த்திங்கன்னா இது கூட தான் ரிலீஸ் ஆகியிருக்கு. படம் அருமையான படம், ரெண்டுமே நல்ல படம், ரெண்டுமே ஆவரேஜாக ஒரு போகும் இந்த படம், எந்த ஒரு குறைகளும் இல்லாமல் ரெண்டு படமுமே நல்லா இருக்குது. அதனால தான் சொன்னேன், இந்த சின்ன படங்களை இந்த மாதிரி எடுத்து படம் பணம் பெருசாக பண்ணுறதுக்கு வழியை பார்க்காம அஜித் பின்னாடியும் விஜய் பின்னாலேயும் சூர்யா பின்னாலேயும் சுத்தத்தை தயவு செஞ்சு நிறுத்திட்டிங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன நடிகர்களை வச்சு புது புது இயக்குநர்களை வச்சு புது புது ஸ்கிரிப்டை வச்சு படம் பண்ணலாம். மிடில் கிளாஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்டோரி, ரொம்ப சின்ன ஸ்டோரி, பெருசாக ஒன்றும் ட்விஸ்ட்டு பட்ஜெட் எதுவும் இல்லாமல் அழகாக சின்ன சின்ன சர்ப்ரைஸை கொடுத்து சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த படமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்ஷன் படம் மாதிரி தெரிஞ்சாலும் ஒரு வேளை சங்கர் வெற்றிமாறன் மாதிரியான ராஜமௌலி மாதிரியான கைகளில் இந்த கதை கிடச்சிருந்தா பட்டி முலாம்லாம் பூசி இதுக்கு ஹாலிவுட் சாயம்லாம் பூசி முந்நூற்றி ஐம்பது கோடியில் எடுத்து தயாரிப்பாளர் தெருவில் நிப்பாட்டி பத்து கோடியை கையில் கொடுத்துருப்பானுங்க. இது அந்த மாதிரியான ஒரு கதை தான் இது. பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக சொல்லியிருக்கிறாங்க. நல்லா நிறைய சர்ப்ரைஸ் இருக்குது படத்தில். கடைசியில் வந்துட்டு சார்லியை வச்சு கொடுக்குற சர்ப்ரைஸ்லாம் வேறு லெவல். படத்தை பாருங்கள், படம் நல்லா இருக்குது. குழந்தையோட போகிறது போகிறது உங்களுடைய விருப்பம். பட் ஒரு ஃபேமிலியோட இந்த ரெண்டு படத்தையுமே பார்க்கலாம். ரெண்டு படத்தையுமே நான் சஜஷன் பண்ணுவேன். அது வந்துட்டு முனிஷ்காந்த் நடித்த மிடில் கிளாஸாக இருக்கட்டும், கவின் நடித்த இந்த மாஸ்க் படமாக இருக்கட்டும், ரெண்டுமே ஆவரேஜாக சூப்பராக இருக்குது. படம் பார்த்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா உங்கள் கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.